Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, முந்தைய காலகட்டத்தில், அதாவது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம்னா நம்மளோட சொந்த பந்தம், ஊர் ஜனங்க எல்லாரும் வந்து சந்தோஷமாக நம்மளை வந்து வாழ்த்திட்டு போவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாரும் நம்ம வந்து நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, இப்போ வந்து பொறாமை நிறையா உருவாயிடுச்சு. இவங்க வந்து நம்மளை தாண்டி வளர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்ம வந்து கீழே இருக்கோமோ அப்படின்னு சொல்லி சொந்த பந்தமே வந்து நம்ம வந்து மேலே போகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி மாறுபட்ட சூழலில் தான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். பொதுவாக இந்துக்களோட வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா மாவிலைகள் இல்லாமல், மாவிலை தோரணம் இல்லாமல் அந்த வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வந்து நடக்காது. இந்த மாவிலை மலையை நம்மளோட வீட்டில் பந்தலில் ஏன் கட்டுறோம் அப்படின்ட்டு தான் இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கும் அறிவியல் காரணம் என்னன்ட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்மளோட முன்னோர்கள் கடைபிடித்த சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாத்துலேயுமே வந்து மிகப்பெரிய அறிவியல் காரணங்கள் வந்து இருக்குது. இந்த மாவிலையை நம்ம ஏன் தோரணமாக கட்டுறோம் அப்படின்னா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், சொந்த பந்தம் இவங்கெல்லாம் வரும்போது யாருக்கு என்ன வியாதி இருக்குது, என்ன நோய் இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியாது. பொதுவாக இந்த மா இலையில நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாவிலைகளில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஏதாவது சடங்கு சம்பிரதாயம் செய்கிறாங்க அப்படின்னா கலசத்தில் இந்த மா இலைகளை போட்டு வைப்பாங்க. அந்த சடங்கு சம்பிரதாயம் பூஜை இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கலசத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்து நம்ம மேலே எல்லா மேலேயும் தெளிப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை குடிப்பாங்க. ஏன்னா மா இலைகளில் அவ்வளோ ஆரோக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குதாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மா இலைகளை தோரணமாக கட்டணும் அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதாவது வாஸ்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுமாம். அதுக்கப்புறம் நம்மளோட வீட்டில் பில்லி சூனியம், ஏவல், கண்திஷ்டி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாயிலை தோரணம் கட்டினோம்னா அதோட எஃபெக்ட் வந்து குறையுமாம். அதுக்கப்புறம் மிக முக்கியமான அறிவியல் காரணம் என்னன்னா, நம்மளோட வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நம்மளோட சொந்த பந்தம் எல்லாம் வருவாங்க. ஒருத்த ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மைண்ட் செட்டில் வருவாங்க. அவங்களோட பர்சனல் இஷ்யூஸ் வந்து யோசிச்சுட்டு வருவாங்க. இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அவங்களுக்கு இந்த மாயிலை தோரணத்தை பார்த்தோன்னே அவங்களோட கவனம் ஃபுல்லாக இந்த மாயிலைக்கு வந்துருமாம். ஸோ அதனால் அவங்க மனசில் இருக்கிற கெட்ட அழுக்குகள்லாம் நீங்கி புத்துணர்ச்சியாக வருவாங்களாம். அதுக்கப்புறம் இந்த மாவிலை வந்து மனிதர்கள்ட்டேருந்து கெட்ட வாயுவை எடுத்துக்கிட்டு சுற்றுப்புறத்தை சீர் செய்யுமாம். அது மட்டும் இல்லாமல் காஞ்சி போன மாவிலை இருந்தாலும் சரி அதோட பவர் வந்து குறையாதாம். ஸோ வீடியோட இறுதியாக நம்மளோட முன்னோர்கள் கடைபிடித்த பழக்க வழக்கங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்கமான அறிவியல் காரணங்களும் ஆன்மீக காரணங்களும் நிறையவே இருக்குது. இதை நம்ம தான் தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த பழக்க வழக்கங்களில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அறிவியல் காரணம் இருக்கும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.